இன்றைக்கி நம்ம வீட்டில் சத்தான சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகி புட்டு தான். ராகி மாவை அளவான தண்ணியில் பொல பொலன்னு நல்லா பிசைஞ்சு ஆவியில் வேக வச்சு நிறையா வெங்காயம், சரியான அளவுக்கு வந்து வெங்காயமும் தேங்காய் துருவல் போட்டு தாளித்த சத்தான ராகி புட்டு. அதுக்கு கூடவே கருப்பு கவுனி உளுந்தங்கஞ்சி தயிர் சேர்த்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சத்தான உணவு. இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குது. ராகி புட்டு, கருப்பு கவுனி உளுந்தங்கஞ்சி, இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் சத்தான சமையல். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Arumai Susi Samayal ருசி பகுதியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.